Hi celebrities, welcome back to our channel. நான் தான் உங்க Sakthi Babu. நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் ஆன்சர் vlog தான் வந்து இன்னைக்கு நான் எடுக்க போறேன். கொஞ்சம் வேலையா இருந்ததுனால இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கே ரொம்ப டிலே ஆயிடுச்சு. தயவு செஞ்சு எல்லாரும் மன்னிச்சிருங்க. ஆஹ் நம்ம வள வள வளலாம் பேசாம டேரக்டா வந்து நம்ம என்ன கொஸ்டின் அப்படின்றது வீடியோக்குள்ளேயே நம்ம போயிடலாம். ஸோ என்னோட காலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, என்னோட லெஃப்ட் லெக்ல வந்து ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கும்போது மிஸ் ஆகி கீழே விழுந்துட்டேன். ஸோ வந்து இந்த நீ கிட்டையும் இந்த ஆங்கிளுக்கு மேலே இருக்கிற இடத்துலையும் வந்து போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஆஹ் கொஞ்சம் ஓரளவு மேஜராகவே தான் அடிபட்டு இருந்துச்சு. சர்ஜரி ப சர்ஜரி பண்ணணுன்ற அளவு சொல்லியிருந்தாங்க. பட் நமக்கு ரொம்ப க்ளோஸான டாக்டர் அப்படின்றதுனால சர்ஜரி இல்லாமல் நம்ம கட்டிலேயே ரெடி பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஏன்னா ஏஜ் வந்து சின்ன வயசு தானே, அதனால சீக்கிரமாக எலும்புலாம் வந்து வளரும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மாவு கட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரோப் வச்சு சுற்றி கட்டு போட்டாங்க. ஆஹ் ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே இப்போ வந்து நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒரு ஒன்றரை மாசம் கிட்ட படுத்த படுக்க தான், காலையில என்னை எல்லாரும் தூக்கிட்டு தான் போனோம், அந்த நிலமையில தான் இருந்தேன். பட் வந்து இப்போ நான் எனக்கான வேலையை நானே செஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன் நடக்கிறது. செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, கனிக்கும் எனக்கும் ஏதோ சண்டையா, ஏன் அன்ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை வந்து முன்னாடியே எப்படி ரிவீல் பண்றது அப்படின்னு தெரியல. ஆக்சுவலா வந்து ஆஹ் அவ கூட சண்டை அப்படின்ற மாதிரி ஒரு பிராங்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் அவளை அன்ஃபாலோவே பண்ணேன். ஏன்னா அன்ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஒரு ரெண்டு நாள் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன் அவகிட்ட. சும்மா சண்டை போட்டுட்டு மூணாவது நாள் வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன். அவ வந்து நீ ஓவரா பண்ற, என்ன இப்படி ஆச்சுன்னு சொல்லி நீ அன்ஃபாலோ எல்லாம் பண்ற அப்படிலாம் சொல்லி கேட்டா, சரி நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம், அப்படியே எங்கேயாவது நம்ம கேமராவை வச்சு பிராங்க் எடுத்துடலாம், அது ஒரு யூஸ்ஃபுல்லா. ஏன்னா நிறைய பேர் வந்து கண்ணியை பிராங்க் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்போ அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பிரச்சனை வரவும் வராது, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் இருக்கிறதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, மகிமாவை எப்ப ஸ்கூல் சேர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி. எப்ப அப்படின்னு தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது. மகிமா வந்து இப்பயே இன்ட்ரெஸ்ட் எடுத்து காட்டிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து நோட்டு வேணும், ஸ்கெட்ச் வேணும், பென்சில் வேணும் அப்படின்னு சொல்லி. பட் வந்து அவளை இப்போ வந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் ஆச்சு அவளுக்கு. ஸோ வந்து இப்பயே போய் ப்ரீகேஜி எல்கேஜி அப்படின்றது வந்து சேர்க்கணும். இன்னொன்று இப்பயே அவள் போயிட்டா லைஃப் டைம் வந்து அவள் படிச்சுட்டே தான் இருக்கணும். ஸோ வந்து இன்னொன்று இப்போதான் வந்து பேச்சு ஸ்டார்ட் பண்ற ஒரு இதுன்றதுனால இப்போ சேர்த்துருவோமா, அதுக்கப்புறமா டேரெக்டாக கூட ஒன்றாவது சேர்த்துடலாம். இல்லை வந்து நம்ம இப்பயே சேர்த்துட்டோம்னா அவள் இனி காலேஜ் எல்லாம் முடிச்சு படிச்சுட்டே தான் இருக்கணும், இப்பயே சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லி டபுள் மைண்ட்ல இருக்கு. பார்ப்போம் என்னன்னு தெரியல, நானும் யோசிச்சுட்டே தான் இருக்கேன். மகிமா கேட்டா ஒரு சமயம் போறேன்றா, ஒரு சமயம் போக மாட்டேன்றா, அவ சொல்றதுதான். பார்க்கலாம் என்னன்னு. நெக்ஸ்ட், உங்க லைஃப்ல மிஸ் பண்றது யாரு அப்படின்னு கேக்குறீங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் உங்களுக்கே தெரியும். லைஃப்ல நான் மிஸ் பண்ண ஒரே பர்சன் அப்படின்னா எங்க அப்பா மட்டும்தான். அவர் அவரை தான் வந்து நான் ரொம்ப, ஏன்னா அவர் வந்து எங்களுக்கு அப்பா கிடையாது, நாங்கள் வந்து அவரை குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டோம். ஸோ என்னோட லைஃப்ல எனக்கு மிஸ் ஆன ஒரு பெரிய விஷயம், என்னால் அக்செப்டே பண்ணிக்க முடியாத ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா அது எங்கள் அப்பா மட்டும்தான். டெல் அபவுட் மகிமா. மகிமாவை பத்தி நான் என்னங்க சொல்றது?
ஆக்சுவலா மகிமா, எங்க அம்மா சொல்ற ஒரு விஷயமே, மகிமாவை வந்து ஒரு அம்மாவா நான் வளர்க்கறத விட ஒரு அம்மம்மாவா எங்க அம்மா தான் வந்து அவளுக்கு ஒரு அம்மாவா வந்து அவளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. அவ வந்து என்ன சாப்பிடுவா, எந்த டயத்துக்கு என்ன சாப்பிடுவா, இந்த டைம்ல வந்து அவ ஜூஸ் குடிப்பா, இந்த டைம்ல வந்து அவ ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவா அப்படின்றது என்னைய விட எங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு, நைட் டைம்ல எந்திரிச்சாலுமே ஆஹ் ப- பக்கத்துல யார் படுத்திருக்கா, ஓ Sakthi படுத்திருக்கியா அப்படின்னு எட்டி பார்த்து, லதாமா பால் குடு, பால் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட தான் கேட்பா. ஸோ வந்து மகிமா எப்படின்னா எனக்கு அப்படியே ஆப்போசிட்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நான் நாலு வயசு வரையும் நடக்கலையா, ஒழுங்கா பேச்சு வரலையா, யாரு கூடயுமே நான் சேர மாட்டேன், அழுதுட்டே இருப்பேன் நான் சின்ன வயசுல எல்லாம். பட் ஆனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் மகிமா. ஓடிட்டாங்க. இந்த இந்த ஸ்டேஜ்ல தான் வந்து குழந்தைங்க தவிழ்வாங்க தவழ்வாங்கல்ல, அந்த ஸ்டேஜ்ல வந்து மகிமா ஓடவே ஆரம்பிச்சிட்டா. அந்த மாதிரி ஒரு பாசனே சொல்லலாம். பேச்சு சொல்லவே வேணாம். பாப்பா அது மாதிரி மெடிக்கல் போயிட்டு வரேன், இல்லைன்னா வந்து எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா, அம்மா பார்த்து போ, பத்திரமா போ, போயிட்டு வா, சூதானமா போ, சூதானமா போ அப்படின்வா. அப்புறம் ஒவ்வொரு ப்ரமோஷன் லேட் ஆகும்னு சொல்லி அவளை வீட்டுல விட்டுட்டு போனா ஃபோன் போட்டு கேட்பா, சாப்பிட்டியா நீ முத சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட அப்படின்லாம் சொல்லி கேட்பா. மகிமாவை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போனான். அடுத்தடுத்த வீடியோல எப்பவுமே ஒவ்வொரு வீடியோ அவளை பத்தி ஒண்ணு ஒண்ணு சொல்றது தானே. ஸோ இந்த வீடியோல இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ரொம்ப ரிப்பீட்டடா நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னா ஆன்சர் பண்றேன். உங்க லைஃப்ல உங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எங்க அப்பா என்னையும் குழந்தை மாதிரி தான் அவர் பாத்துக்குவாரு. எப்படின்னா என்னை கூப்பிடுறதே வந்து ஏ ரவுடி நாயி அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாரு. என்னைய பாப்பா பாப்பான்னு சொல்லி எனக்கு ஒரு பாப்பா பிறக்குது அப்படின்றப்போ வந்து அது எனக்கு பெரிய, எங்க அம்மா நம்ம வயித்துக்குள்ளேயே குழந்தை இருக்கு, என்னடா வெளியெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாப்பாவை காட்டும் போது அவ்வளோ அவளெல்லாம் அந்த இட மிஷின்ல போடுறாங்க. அது மூன்றரை கிலோல வந்தான். ஸோ வந்து நான் வந்து பிரெக்னன்சி டைம்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்து நான் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன் அப்படின்றதுனால பாப்பா மூன்றரை கிலோ, அதுவும் நார்மல் டெலிவரி அப்படின்றப்போ எனக்கு வந்து அது ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா உங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரையும் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து எங்க அப்பாவா இருந்தாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் என் பொண்ணு தான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. எல்லாருக்குமே அப்படிதானே. உண்மையா மனசார ஸ்மைல் பண்ணது எப்போ, எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து உண்மையா மனசார ஸ்மைல் பண்ணது அப்படின்னா நான் என்னோட பொண்ணு வாய் திறந்து பேசினப்பதான். எங்க அப்பாவை நினைச்சா இருக்கட்டும், இல்ல சில விஷயங்களை நினைச்சா இருக்கட்டும், உட்காந்து நாங்க பாட்டுக்கு அழுக ஆரம்பிச்சிருவோம். நானும் எங்க அக்காவும் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு எங்க அப்பாவோட கால் கிட்ட அந்த ஸ்டாச்சு முன்னாடி உட்காந்து நாங்க அழுவோம். அப்ப வந்து பாப்பா சொல்ற ஒரே வார்த்தை, ஏன் அழுகுற, எதுக்கு அழுகுற, என்னாச்சு, எதுவுமே கேட்க மாட்டா. நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சு விடுவா. அந்த ஒரே விஷயம்தான். நான் நாங்க வந்து நானும் எங்க அக்காவும் இப்ப இந்த அளவு போல்டா இருந்து வேலை பார்த்து எங்க அம்மாவையும் பார்த்துக்கிறோம், எங்க பாப்பாவையும் பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான். எதுவுமே கேட்க மாட்டோம், அம்மா நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி கண்ணை தொடச்சு விடுவா. அந்த ஒரு வார்த்தை தான். பேரா வீடியோ போடுறதுக்கு ஆசை இருக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் மத்தவங்க முன்னாடிலாம் வந்து ஆக்ட் பண்ண மாட்டேன். சும்மா வந்து நான் இப்போ எங்க அக்கா முன்னாடியே வந்து நார்மல் நான் ரீல்ஸே இருக்கட்டுமே, எங்க அக்கா ஸ்டாண்ட் வச்சு தர சொல்லிட்டு போயிருவேன். இப்பயுமே அப்படிதான், நான் விளாக் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க, வேணாம் வேணாம் நீங்க ஸ்டாண்ட் வச்சுட்டு போயிருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ வந்து பேசிக்கலி இது ஷை டைப் அப்படின்றதுனால மற்றவங்க எடுத்து கொடுக்கறதுல கொஞ்சம் கூச்சப்படுவேன். ஸோ வந்து அதனால தான் பேர் வீடியோலேயே வந்து அவங்க முன்னாடி நம்ம ஆக்ட் பண்ணணும். கேமராமேன் ஒருத்தர் இருப்பாங்க, அப்புறம் ஸ்கிரிப்ட் தரவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, இப்படி நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இப்போ எங்கள் அக்காவும் ஸ்ரீ அண்ணாவும் எடுக்கும்போது நான் பார்க்குறேன் சுற்றி எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி, அதனால கொஞ்சம் வந்து ஜெர்க்காக இருக்கும். பட் வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சாலும் ஓகே தான். அக்கா நீ எப்படி இவ்வளோ பாசிட்டிவாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது இங்கே கிடையாது. நம்ம வந்து நெகட்டிவாகவே நமக்கு அவ்வளோ ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலுமே வெளியே வந்து நம்மளை பாசிட்டிவாக தான் காமிச்சுக்கணும். இது வந்து எங்கள் அப்பா சொன்ன ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளமே நடந்தாலும் அதை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் சொல்றது மூலமா எதுவுமே ஆக போகிறது கிடையாது. இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து குழந்தைங்களுக்குலாம் முடியலன்னு சொல்லி ஃபண்டு கேட்குறாங்க வெளியே வீடியோலாம் போட்டு, அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்க்குற பப்ளிக் வந்து அமௌண்ட் தருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்லி பண்றாங்க. நம்ம ஃபேமிலி விஷயத்த வெளியே சொல்லி என்ன நமக்கு யூஸ் ஆக போகுது? எதுவுமே யூஸ் ஆகாதுல்ல. பாக்குறவங்க ஓ இவங்க வீட்டுல இந்த ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி அவங்க பாத்துக்க மட்டும் தான் முடியும். மற்றபடி வேற வந்து எந்த சொல்யூஷனுமே வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம நம்ம ஏன் வந்து நம்மளை டல்லா வந்து வீடியோல காமிச்சுக்கிட்டு, நம்ம ஏன் நம்மளை வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி நம்மள்ட்ட ஃபாலோவர்ஸ் ஏற்றிக்கிட்டு அப்படின்ற ஒரே விஷயத்தினாலதான் நாங்கள் பாசிட்டிவாவே வந்துட்டு போட்டுட்டு இருக்கோம். உங்க லைஃப்ல யார் இப்போ முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என் லைஃப்ல எனக்கு முக்கியம் அப்படின்னா எல்லாருமே தான் முக்கியம். ஆனா வந்து எங்க அம்மாவை இன்னும் எக்ஸ்ட்ரா நான் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க அப்பா இருந்த வரையுமே எங்க அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவாகட்டும் எல்லாமே அப்பா அப்பா அப்பான்னு சொல்லியே நாங்க பார்த்துட்டோம். எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் எங்க அப்பா யூஸ் பண்ண திங்ஸு, இந்த மாதிரி பொருள் எல்லாம் செய்யறதுக்கே வந்து நாங்க அப்பா அப்பான்ட்டு தான் இருந்தோம். வந்து எங்க அம்மாவும் நல்லா பார்த்துக்கணும். ஆஹ் அதுக்குதான் வந்து முக்கியம்னு சொல்லி கேட்குறீங்களா, எல்லாருமே தான் முக்கியம். பட் வந்து எங்க அம்மாவும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு இருக்கு. ஃபேன் ஃப்ரம் பழனி அப்படின்னு சொல்லி soon get into a new life and start a new journey. நான் வந்து அடுத்து வரேன். இந்த அந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் வந்து நான் அடுத்து வரேன். அக்கா நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, மகிமாவை பார்த்துக்கோங்க, கனியக்கா கூடயும் எப்போவுமே வந்து ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக. Inspiration to single parenting womens அப்படின்றீங்க. Thank you thank you thank you so much. இது வந்து இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற அளவெல்லாம் வந்து இங்கே எதையுமே நான் பண்ணிடல. என்ன அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு முடியாமல் இருந்தப்பையும் வந்து எங்கள் அம்மா விட்டுறல, அப்போ உங்கள் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லி எங்கள் அப்பாவை விட கிடையாது. எங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு எங்கள் அப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவையும் பார்த்துக்கிட்டு நாங்கள் டிகிரி முடிச்சிருக்கோம் அப்படின்றதுனா எங்கள் அம்மாவோட அந்த எங்கள் அம்மா வேலைக்கு போன செலவில் மட்டும்தான் வந்து நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்து வளர்ந்துருக்கோம், டிகிரி முடிச்சதுலேருந்து எல்லாமே.
ஸோ வந்து எங்கள் அம்மாவே எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லலாம். அப்பா முடியாதவரையும் வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா வந்து இப்படி எங்களை பார்த்தப்போ என் பொண்ணை வளர்க்குறது எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஏன் சிஸ்டர் தாலி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த தாலி பார்த்துட்டு ஏன் போடக்கூடாது, நான் என் பொண்ணுக்காக வந்துட்டு நான் போட்டிருக்கேன். பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு வெளி இடங்களுக்கு போகிறேன் அப்படின்னா பேரண்ட் இவங்க வந்து ஒரு அம்மா அப்படின்ற ஒரு பார்வையிலே என்னை பார்க்கட்டும் அப்படின்றதுனால தான் நான் தாலி போட்டிருக்கேன். போட்டிருக்கிறது எனக்கு பெரிய தப்பாலாம் தெரியல, என் பொண்ணுக்காக நான் போட்டிருக்கேன். அவ்வளோ. ஹேர் கேர் டிப்ஸ் கேட்குறீங்க. என்னோட ஹேர் பார்த்துமா நீங்கள் ஹேர் கேர் டிப்ஸ் கேட்குறீங்க. நான் ஹேர் வந்து எதுவுமே மெயின்டைன்லாம் பண்ணுறது கிடையாது. ஸ்ட்ரெயிட்டன் பண்ணேன். நிறையா பேர் சொல்கிறத கேட்காம ஆக்சுவலாக அங்கே பண்ணுறவங்களுமே சொன்னாங்க ஸ்ட்ரெயிட்டன் பண்ணால் வந்து ஹேர் ஃபால் ஆகும் அப்படிலாம் சொன்னாங்க. ஓகே தான் எங்கள் அக்கா பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன். அதுதான் இப்போ வந்து பெரிய மிஸ்டேக் ஆயிடுச்சு பாருங்க. ஹேர்லாம் வந்து ரொம்ப கட்டுக்கட்டாக இருக்கும். மற்றபடி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே எல்லாமே பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ண முடியும். எல்லாத்தையுமே நம்ம வந்து ஹேர் ஆயிலேருந்து ஒரு இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல்லாக இருக்கட்டும் எதுவுமே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ பார்த்து பார்த்து கேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதிகமாக நீங்கள் வந்து இந்த ஆலோவேரா ஜெல், அதுக்கப்புறமா ஃப்ளாக்ஸீடு இந்த மாதிரி இது நீங்கள் ஹேருக்கு யூஸ் பண்ணீங்கனாலே ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும். Happy memory of being with Mahima அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மஹிமாவோட எனக்கு ஹாப்பி மெமரி அப்படின்னா நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, நான் உட்காந்து கஷ்டத்தில் உட்காந்துருக்கும் போது அவள் வந்து ஏம்மா என்னாச்சு என்ன அப்படிலாம் எதுவுமே கேட்க மாட்டா, நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவா. அந்த ஒரு விஷயம் வந்து இது வந்து மெமரின்னு சொல்ல முடியாது, எப்போவுமே அவள் சொல்கிறது தான். அவ கூட இருக்கிறதே வந்து எனக்கு பெஸ்ட் மெமரிஸ் தான். ஸோ வந்து செப்பரேட்டாக இதுதான் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ஓன் ஹவுஸ் கட்டுற பிளான் இருக்கா? எங்களுக்கு பிளான் இருக்கு, ஆனால் சுச்சுவேஷன் தான் அமைய மாட்டேங்குது. சீக்கிரமா வந்து கட்டி ஒரு ஓன் ஹவுஸ் கட்டி எங்கள் அம்மாவை வந்து உட்கார வைக்கணும். Sakthi அக்கா கனி அக்கா நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஸ்கூல் டைம்லயா இருக்கட்டும் காலேஜ் டைம்லயா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் எடுப்போம். காலேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நாங்கள் மாற்ற ஆரம்பிச்சோம். ஏன்னா ஒரே டிபார்ட்மெண்ட் அப்படின்றதுனால நீ ஒரு ட்ரெஸ் எடு நான் ஒரு ட்ரெஸ் எடுப்பேன், மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. பட் வந்து ஸ்கூல் டைம் வரையும் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் எடுப்போம். தீபாவளியா இருக்கட்டும் பொங்கலா இருக்கட்டும் இந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்காக இருக்கும், இல்லை நாங்கள் சும்மா நார்மலாக ஏதாவது ஒரு டாப் எடுக்கனாலும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எடுப்போம். செப்பல்ல இருந்து எல்லாமே. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னோட ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அவளோட கொண்டு போய் வச்சுட்டு அதுல இருந்து நான் என்னோடத மாத்திக்குவேன். ஏன்னா எங்க அம்மா வந்து கிழிச்சிட்டோம் ட்ரெஸ் போடாத புது ட்ரெஸ் கிழிச்சிட்டோம்னா யாருக்கு தான் கோவம் வராது. எங்க அம்மாலாம் அடி பிச்சிருவாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எங்க அம்மா ஸ்கூல் படி ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது. ஸோ அதுக்கு பயந்துகிட்டே வந்து நான் அவகிட்ட வச்சிருவேன். ஆனா அவளுக்கு நல்லாவே தெரியும், அவங்க வந்து ரொம்ப பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ணுவா அவளோடது எல்லாத்தையுமே. ஸோ வந்து நான் நான் தான் அதை பண்ணேன்னு வந்து அவளுக்கு நல்லாவே தெரியும். திட்டு திட்டு திட்டுவாங்க, இனி வந்து நான் உனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேன். அடுத்து வந்து ரெண்டு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்துச்சு அப்படின்னா எனக்கு மட்டும் தான் புதுசு எல்லாமே கிடைக்கும், எங்க அக்காவுக்கு எங்க அம்மா வாங்கி தர மாட்டாங்க, நீ தான் உடச்சிக்கல அப்படின்னு சொல்லி. பாப்பா தாம்மா பண்ணா அப்படின்னு சொல்லி அவ வாயே திறக்க மாட்டா. என்ன திட்டுனாலும் சரி அடிக்கவே வந்தாலும் சரி அவ வந்து அதை ஏத்துக்குவா. சரி நம்ம வந்து இவ்வளவுதானே, நம்ம எதுக்கு பாப்பாவை நம்ம காமிச்சு கொடுத்துட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பழிய வந்து அவளுக்கு அவளே ஏத்துக்குவா. ரொம்ப நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன் நான். பட் அவளோட ஏஜ் அவ தான் என்னைய பாத்துக்கிற சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன். ஏன்னா பாப்பா பாப்பான்னு சொல்லி இப்ப என்னையா இருக்கட்டும் பாப்பாவையா இருக்கட்டும் இவ எங்க அம்மாவும் எங்க அக்காவும் தான் பாத்துக்கிறாங்க. அப்புறம் பாப்பா வந்து நிறைய பேர் கேட்குறாளா, யோசிப்பாளான்ற மாதிரி என்னென்னமோ கேட்டிருந்தீங்க. அவள் யோசிப்பாளா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரியாது. பட் வந்து யாரையுமே அவ கேட்க மாட்டான். எல்லாமே வந்து அவளுக்கு எல்லாமே நான் தான். ஆஹ் அவ வந்து என்ன நீ என்ன பேர் சொல்லி கேட்டாலுமே Sakthi, அவ வாயிலிருந்து Sakthi மட்டும்தான் வரும். Express your life in one word அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நானும் எங்கள் அக்காவும் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம ஹாப்பியா இருக்கு, அவ்வளோதான். எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்னா நீங்க எந்த எந்த மாதிரி விதத்துல கேட்டீங்கன்னு தெரியல, பட் நான் ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். நீங்க உங்க அப்பாவுக்கு இதை நான் பண்ணணும்னு நினைச்சு ஆனா முடியல அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. எங்க அப்பாவுக்கு வந்து நாங்க ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா அது கண்டிப்பா நாங்க பண்ணிடுவோம், அவ்வளவுதான். மத்தபடி எங்க அப்பாவுக்கு வந்து எங்க அப்பா ஒண்ணு கேட்டு நாங்க டிலே பண்ணதா அது ஒரு விஷயமே கிடையாது. கடன் வாங்கியாவது எங்க அப்பா கேட்க எங்க அப்பா எதுவுமே கேட்க மாட்டாரு. எங்க அப்பா மிஞ்சி போனா கேட்கறது என்னன்னா, பா இந்த மாத்திரை டோஸ் கம்மியா இருக்கு, இதுக்கு இந்த டோஸ் அதிகமா இருக்கிற மாத்திரையை சாப்பிட்டா சரியாகுமா கேட்டுப்பாரு. பா இந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமா மூச்சு வரல, நம்ம வந்து சிலிண்டர் வச்சு பார்ப்போமா, இந்த மாதிரி தான் அவர் கேட்பாரு. ஹெல்த் ஹெல்த்துக்கு வந்து நாங்க எல்லாமே பார்த்தோம், அவ்வளவுதான். மற்றபடி எங்க அப்பா கேட்டு நாங்க பண்ணாத விஷயம்னா எனக்கு பெருசா எதுவுமே கிடையாது. எங்க அம்மாவுக்கு நான் கூட நான் நிறைய சொல்லுவேன். ஏன்னா எங்க அப்பா அப்பான்னு பார்த்துருந்ததுனால எங்க அம்மாவுக்கு நாங்க பெருசா கவனிக்காதனால எங்க அம்மா விஷயத்துல கூட நிறைய சொல்லுவேன். பட் இப்போ எங்க அம்மாவுக்கு வந்து தேவையானதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கேன். Why sad stories in Instagram அப்படின்னு கேட்குறீங்க. சேட் ஸ்டோரிஸ்லாம் கிடையாது. நான் வைக்கிற லவ் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், இல்லை சேட் ஏதாவது ஸ்டோரி ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு பிடிக்குன்றதுனால மட்டும்தான் நான் எல்லாமே வைப்பேன். மற்றபடி இது இவங்களுக்காக செப்பரேட், நான் சேடா சேடா ஸ்டேட்டஸ் போட்டால் எனக்கு நான் சேடாக தான் இருக்கேன் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. எனக்கு ஒரு இது பிடிச்சிருக்கு, அது பார்க்கும்போது நான் ஒரு தடவைக்கு மேலே ரெண்டு தடவை பார்க்குறேன், இதை ஸ்டோரி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் வைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து அதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்றதுலாம் அர்த்தம் கிடையாது. Your upcoming life update அப்படின்னு கேட்குறீங்க. ஃபியூச்சர் லைஃப் பற்றி லைட்டாக ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்றீங்க.